ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து இந்தியன் டூ. ஸோ பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனங்களை தாண்டி படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணி ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிச்சி போய் ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஜென்ரேட் ஆகி கிட்டத்தட்ட படம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்த்தது அளவுக்கு வரல அப்படின்னாலும் இவங்களுடைய பயங்கரமான ஒரு அஜெண்டா என்னென்னா இந்தியன் டூவை வந்து ஃப்ளாப் ஆக்கிடணும் அப்படின்றது. அது வந்து கடைசி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ படம் வந்து எல்லா சென்டர்ஸ்லேயும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த ரிப்போர்ட்டு. ஸோ நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் ஏழு நாட்களில் இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான ஒரு அப்டேட் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விமர்சனங்களை மீறி இவ்வளோ தூரம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது வந்து வேறு லெவல் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ விரிவான பாக்ஸ் ஆஃபீஸ் இதை வந்து இன்னொரு சேனல் விஜித் வியூ அப்படிங்கிற சேனல் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து இந்தியன் டூ வந்து உடைய ரிவ்யூ வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுல்ல. அதற்கு வந்து மொதல் பாபி சிம்மா இந்தியன் டூ டீம்லேருந்து வெளியே வந்து பேசியிருக்காரு. ஸோ நேற்று அவர் கொடுத்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவாளிங்க தான் இந்த படத்தை வந்து ஏதாவது வந்து குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பண்ணுறாங்க. மற்றபடி ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் மைண்டில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொல்லிட்டு அவங்க போகட்டும். பட் ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக இந்தியன் டூ வந்து பிடிச்சிருந்துச்சி. என்னுடைய ஒய்ஃபுக்கும் வந்து இந்த படம் பிடிச்சிருந்துச்சி. அவளும் வந்து கேட்டா என்கிட்ட இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு வைப்பில் தான் வந்து எல்லாருமே இருக்கும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். அந்த மாதிரி நெகட்டிவாக வந்துருச்சு ஐயோ அச்சச்சா அப்படிலாம் மாதிரிலாம் வந்து யோசிக்க யோசிக்காதீங்க அப்படின்ற மாதிரி நடிகர் பாபி சிம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் லைக்கா பார்த்தீங்கன்னா பண்ண சம்பவம் பிளாக் பஸ்டர் போஸ்டர் வேறு அடிச்சிட்டானுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து சும்மாலாம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிற படத்துக்கு பிளாக் பஸ்டர்லாம் அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து நிறையா கம்பேரிஷன் வந்து போயிட்டு இருக்கு. என்னப்பா அது ராஜமௌலி அப்படிங்கிறவரே வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாரு பாக்ஸ் ஆஃபீஸை. நம்ம சங்கர் வந்து எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் நம்ம ரஜினிகாந்த் அண்ட் அக்ஷய்குமாரை வச்சுட்டு ஒரு படம் வந்து கொடுத்தாரு. சிக்ஸ் ஹண்ட்ரட் டு செவன் ஹண்ட்ரடான்னு தெரில, எயிட் ஹண்ட்ரட்னு சொல்கிறாங்க. பட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு வைங்க. அதுக்கு மேலே ஒரு புஷ் பண்ணி இந்தியன் சினிமாவில் எந்த படமும் வந்து போக முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதை எப்படி வந்து அட்டென்ட் பண்ண போகிறாங்க, எப்படி அச்சீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு கிராஃப் மாதிரி போட்டு Rajamouli is way better than Shankar அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜமௌலி அவர்கள் சங்கரை அவர்களை பற்றி பயங்கரமாக வந்து பேசியிருக்காருங்க. அதாவது பிரம்மாண்டம் அப்படிங்கிறதே நான் அவரை வச்சு தான் நான் வந்து பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து ராஜமௌலி வந்து புகழாரம் சூட்டியிருக்கார் சங்கருக்கு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்கு கொஞ்சம் அவருடைய ஸ்டாண்டர்ட்லேருந்து குறையும் பொழுது கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. பட் இவங்க பரப்புன பரப்புக்கு இந்தியன் டூலாம் வந்து பதற மட்டமாயிரும் நினச்சோம்.
பாதாளத்துக்கே போயிருந்து நினச்சோம். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை. படம் வந்து ஸ்டாண்டர்டான ஒரு பிஸ்னஸ் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த படமுடைய பட்ஜெட் வந்து நூறு கோடி இருந்தால் இந்த நேரம் கண்டிப்பாக லாபம் தான் அந்த படம். பட் இரநூத்தம்பது கோடி அப்படின்றதுனால இந்தியன் டூக்கு இந்தியன் த்ரீக்கு இன்னொரு இரநூத்தம்பது கோடி போடுங்க, அது ஈஸியாக வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சேட்டலைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன் கமலான கமல் சாரோடைய ஹேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்மி அவர்கள் அவரே வந்து ஓப்பனாக சொல்லிட்டார், இந்த மாதிரி அவர் வந்து பயங்கரமான ஹேட்டர், கமல் சார்லாம் அவரெல்லாம் பிடிக்காது அவருக்கு. அவரே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி சேட்டலைட்லாம் வந்து படம் வியாபாரம் ஆகிடுச்சு, நல்லா தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட படம் வந்து இந்த படம் நூறு நூற்றம்பது கோடி லாபம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கமல் சாருடைய ஃபேன்ஸும் வந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் டூ ரிசல்ட் வந்து நான் என் படம் நான் வந்து பார்க்க போகிறேன், இந்தியன் டூ நல்லா இல்லை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி பார்த்திபன் சொன்ன மாதிரி போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு மறுப்பு தெரிவிச்சார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என் படம் நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படின்னா நான் இந்தியன் டூ வந்து ஈவினிங் ஷோ போவேன். என் படம் ரிசல்ட் கிடைக்கலன்னா நான் இந்தியன் டூ வந்து நான் பார்க்கல மாட்டேன், எனக்கு டைம் கிடைக்காது, நான் வந்து அடுத்து தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்ஃபார்ச்சுனேட்டாக என் படத்துக்கு ரிசல்ட் முதல் நாள் சரியில்லை, நான் அதனால் நான் இந்தியன் டூ பார்க்கல அப்படின்னு சொன்னேன். அதே இவங்க வேறு மாதிரி வந்து சித்தரிச்சு எழுதிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திபன் சொல்லிட்டாரு. என்னென்ன வேலை கோர்த்து விட்டு செஞ்சுருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார், சித்தார்த் மற்றும் பாவனா அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணப்போ இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதில் எஸ் ஜே சூர்யா மேலே கமல் சார் கடுப்பாக இருக்கார். என்ன அப்படின்னா, ஒரு ரொம்ப பசி, கமல் சார் வந்து ஃப்ளைட்டை விட்டாங்க. அந்த மலேசியா பிரைம் மினிஸ்டர் பார்த்ததுனால ஏதோ ஒரு ஃப்ளைட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. சரியா, சிங்கப்பூர்லேயே மலேசியாலேன்னு தெரில, அவங்க பேசின கான்வர்சேஷனில் மிஸ் பண்ணிட்டாங்க ஃப்ளைட்டை. ஸோ மிஸ் பண்ணும் பொழுது நம்ம எஸ் ஜே சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இது வந்து ரொம்ப டீஹைட்ரேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், நேரத்தில் இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காண்டில் வந்து கமல் சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து ஷேர் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. ஸோ எஸ் ஜே சூர்யா வெளுத்து விட்ருக்காப்புல அப்படிங்கிறது தான் என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. அடுத்து இந்த இந்தியன் டூவை பார்த்துட்டு ஒரு ஸ்டெப்பு போட்டு அப்படியே வருவார் தெரியுமா, கமல் சார் வந்து ஓட விடுவார் எல்லாத்தையுமே. அதே மாதிரி தான் பிஜேபி காரங்களும் சரி, இந்த மென்டலன்ஸும் சரி, இது இதே ரியாக்ஷன் போட்டு தான் வெளியே வந்து வந்துட்டு ஓடிட்டு இருக்கானுங்க. பட் என்னதான் அவங்க குதிரை ஓட்டினாலும் இந்த படத்துடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கோடி அடித்து கலெக்ஷன்லேயே கொடுத்துரும் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி சேட்டலைட்லாம் வியாபாரம் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இனிமேல் நம்ம அதை பற்றி பேசணுன்ற ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி சங்கர் சார்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, பன்னெண்டு நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க இந்தியன் டூவை. நம்ம என்ன நினச்சோன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு கட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஏன்னா இந்த சித்தார்த், பிரியா பவானி சங்கர், ஜெகனு, அப்புறம் வந்து இன்னொருத்தர் இருப்பார் ரிஷிகாந்த், இவங்கெல்லாம் வந்து நாலு சீனும் ஒரே கண்டென்ட் தான். அதை வந்து நாலு ஃப்ரேமில் போட்டு இந்த மீட்டில் நடக்குதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி அப்படி முடிச்சிருந்தாங்கன்னா அந்த சீன் வந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிஷமா இருபது நிமிஷம் கட்டாயிரும் அந்த சீனு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய அந்த லெங்க்தி டைலாக் சீன்ஸ், அந்த யூனிசைக்கிள் சீன், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா படம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். அதை பண்ணாமல் ஏன்னா படையப்பா படத்துக்கு கமல் சார் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ரெண்டு இன்ட்ரோலாம் விடாதீங்க, ஒரே படமாக பண்ணிருங்கன்ட்டு. அதை ஏன் இதில் சொல்லலை அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டோம். பட் சொல்லியிருக்காரு, சங்கர் சார் தான் கேட்கல அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட்டு. அதை கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். இதனாலேயே லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இந்தியன் த்ரீலாம் வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ண முடியாது, காசு கிடையாது, அதெல்லாம் இந்தியன் த்ரீ நான் ஓடிடியே ஒரு இரநூறு கோடி தான் விற்றுட்டு இதில் இருக்க லாபத்தை நான் எடுத்துக்கிறேன், இந்தியன் த்ரீ தேட்டருக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி எந்த மடையனாச்சும் விடுவானா? இப்போ இந்தியன் டூ நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இரநூறு கோடின்னு சொல்கிறாங்க. இந்தியன் த்ரீயும் வந்து பார்த்தீங்கன்னா சரி, இப்போ இந்தியன் டூ சரியாக போகலன்னு வச்சுப்போம், ஒரு நூற்றம்பது கோடிக்கு போவோம், இன்னொரு ஒரு நூறு கோடி தானே, அது இந்த பாட்டிலே அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏற்கனவே இந்த பாட்டுக்கும் கலெக்ஷனு ப்ளஸ் சேட்டலைட்டில் எடுத்துட்டாங்க. சரி இருக்கும்போது எதுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஆனால் அந்த நூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது கோடி லைக்காக லாபம் தான் வரும் ரிலீஸ் பண்ணால். ஸோ ஓடிடியில் கன்ஃபார்மாக கிடையாது, அது வந்து ரூமர் தான், ஓடிடியில் வந்து வரப்போகுது அப்படின்றதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம நம்ப வேணாம். இதில் ஏன் மக்கள் வந்து ரொம்ப கோவமாயிட்டாங்கன்னா, மக்கள் மேலே சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை தூக்கி நீங்கள் தான் குற்றம், உங்கள் மேல் தான் குற்றம் இருக்கிறது, நீங்கள் தான் வந்து குறைக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவுஜீவியாக பண்ணிட்டார் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இது என்னதான் நீங்கள் சொல்லுங்களேன், மொதல் லஞ்சம் அப்படிங்கிறது மக்கள் ஒத்துழைப்போடு தான் வந்து எல்லா இடங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது. ஒருத்தன் கேட்குறான் அப்படின்றதற்காக அவனை அடாப்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றதற்காகவே நம்ம பண்ணுறோம் சில விஷயம். ஏன் நானே பண்ணியிருக்கேங்க, என்னுடைய டிரைவிங் லைசன்ஸுக்கு எனக்கு ஓட்டவே தெரில காரை, அவள் போய் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நான் ஓட்டுறதுக்குள்ளேயுமே வந்து செக் பண்ணி டிரைவிங் லைசன்ஸ் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க என்கிட்ட. நானாச்சும் பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவேன். இன்னொருத்தனுக்கு ஸ்டியரிங் எங்கே, பிரேக் எங்கே, கிளச் எங்கன்னு தேடிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் கார் லைசன்ஸ் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடங்களில் காசு ஒவ்வொருத்தனுக்கும் வச்சு போயிட்டு தான் இருக்குது. நம்ம அதை வந்து தூக்கி பேசி அதுவும் நான் கொடுக்க மாட்டேன்ன்ற மாதிரி வந்தால் தான். ஆனால் நமக்கு இருக்க வேலைக்கு ஏப்பா ஏதோ ஒன்று சீக்கிரம் கொடுப்பா அப்படின்ற மாதிரி நம்மளும் பண்ணுறோம். அதுதான் சங்கர் வந்து சுட்டி காட்டுறது அப்படிங்கிறது தான். அது நிறைய பேருக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். Vigilance and anti corruption officer ஒருத்தர் பதினஞ்சு வருஷமாக இருந்திருக்காரு. அவர் வந்து படத்தை பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், லைக் நான் ரொம்ப லைக் பண்ணுறேன் அந்த படம் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு பாருங்க. அப்புறம் இந்தியன் டூ உடைய ஆடியோ லான்ச்சு சன் டிவியில் T R P three point one four, Kalaignar டிவியில் one point one two T R P. அடுத்து இந்தியன் டூ பற்றி பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு இன்னொரு இயக்குனர் ஓப்பன் பண்ணி, என்னங்க இது நூற்றி ஆறு ஏஜின்றீங்க, இரு இரநூறு பேர் எப்படி அடிக்கிறாரு, இந்த கதை சரியில்லைங்க, அது எதுக்கு தாத்தாவை காட்டணும், சந்துருக்கு ஒரு பையன் பிறக்கிற மாதிரி காட்டி சந்துரு வந்து தாத்தாவை வளர்க்குற மாதிரி, தாத்தா செத்த பிறகு சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து இந்தியன் தாத்தாவை மாதிரி அடித்து தூள் கலப்புறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இந்தியன் தாத்தாங்கிறது ஒரு ஆளுங்க, ஓகே, அது வந்து சந்துருவோட பையன், சந்துருவோட சித்தப்பன், சந்துருவோட மாமன், அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுக்க முடியுமா, என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டர் ரக்ஷகன் அப்படின்னு சொல்லிட்டு சா சங்கர் சார் மாதிரி படம் எடுப்பேன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் நடுத்தருக்கு நிற்க வச்சார். அவர் பேசுகிறார் பேச்சு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அடுத்து மனோரதங்கள் பதினஞ்சு ஆகஸ்ட் கமல் சார் வாய்ஸ் ஓவரில் ஒரு வெப் சீரிஸ், கிட்டத்தட்ட ஒம்பது டேரக்டர், மோகன்லால், மம்முட்டி, பகத் ஃபாசில் பெரிய பெரிய ஜாம்பானில் நடிச்சிருக்காங்க. ஸோ ஓட்டியில் ஜி ஃபைவ் வாங்கியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கல்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்ஷின் அவர்கள் கமல் சாரோடைய டூரேஷன் கம்மியாக இருந்தாலும் அவர் கொடுத்த இம்பேக்ட் அப்படிங்கிறது இந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரி கமல் சாரை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல.
தக் லைஃப் இருபத்தஞ்சு நாள் தான் ஷூட்டிங், இன்னும் பெண்டிங். அசோக் செல்வன் ஜாயின் பண்ணுறாரு. ஒரு ஸ்டண்ட் சீனில் ஒரு மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஒரு கமல் சார் வந்து ஒரு டெடிகேஷனாக அயன் ராடை வந்து உள்ளே ப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் வீங்கின மாதிரி வச்சு அந்த மாதிரி மூணு நாள் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ கமல் சார் அப்படின்னாலே ஒரு டெடிகேஷன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதாவது ஆரம்பித்த வேகத்தில் இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் பெண்டிங், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் பெண்டிங் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சாருடைய ஒரு ஆசை என்ன அப்படின்னா திரைப்பட ஒரு பள்ளி, திரைப்பட கல்லூரி ஒரு இடம் வந்து வாங்கி போட்டிருக்காராம். அதில் வந்து பண்ண போகிறாராம். இப்போ எல்லாம் கோர்ஸ் பண்ணுறாங்களா அதே மாதிரி கமல் சாரும் வந்து சினிமா என்ன ஆழம் என்ன, அதை பற்றி என்ன என்ன பண்ணணும் அப்படின்ற ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்டையும் வந்து எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக கமல் சார் வந்து பண்ணுறாராம். அதுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். அடுத்து கல்கி லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களாம், இருபத்தைந்து கோடி ரூபாய். சரியா, எவன்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ் தப்பாக போட்டானோ, ஏன்னா ஆயிரம் கோடி தாண்டிடுச்சு, இன்னும் வந்து ஐநூறு கோடின்னு சொல்லிட்டு சொல்லி டிஃபேம் பண்ணாங்க. டிஃபேம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. இப்படி தான்டா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. So that is very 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 good. அடுத்து ஜாகிர் ஹுசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து விஸ்வரூபம் விஸ்வரூபம் டூக்கு வந்து ஒர்க் பண்ணவர். அது கமல் சார் வந்து மாணவன் மாதிரி தான் அந்த அரபு சில விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டாரு அரபுல. அதெல்லாம் நான் வந்து கற்றுக் கொடுக்கும் பொழுது எந்த ஒரு ஆட்டிடியூட் கமல்ஹாசன் அப்படின்ற லெஜண்ட் அப்படிலாம் இருக்காது. அவர் வந்து ஒரு என் ஸ்டூடெண்ட் மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணார். அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுன்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ அதெல்லாம் செமையாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.